Hello everyone, welcome to நவீன Ps உலகம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிற அப்டேட் என்னென்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட். ஸ்டாக் மார்க்கெட்டா, இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு மைண்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்குமே. உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டி குதிரை வண்டின்னு இருந்த காலத்தில் அம்பானி பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்தப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க? காசு கொடுத்து பெட்ரோல் அடித்து வண்டி ஓட்டுறதா அப்படின்னு கேட்டாங்க. சிலரெல்லாம் ஆ பெட்ரோல் அடித்து வண்டி ஓட்டுனா வண்டி தீ பிடிச்சிருச்சுன்னா அப்படின்னு பயந்தாங்க. ஆனால் அவ்வளோ பேச்சுக்கும் நடுவில் அந்த பிஸ்னஸை விட்டுட்டு போகாமல் பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ் பண்ணி காட்டினார் அம்பானி. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாருமே நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க. எப்படி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரிங்கிறது புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது புதுசாக தான் இருக்குது. எல்லாருமே யோசிப்பீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஆரம்பித்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அது புதுசெல்லாம் கிடையாது அப்படின்னு. ஆரம்பித்தது என்னமோ ரொம்ப முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது சாதாரண மக்களும் இன்வெஸ்ட் பண்ணி லாபம் பார்க்குற அளவுக்கு அப்டேட் பண்ணி கொண்டு வந்ததெல்லாம் ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இந்தியாவில் லான்ச் ஆயிருக்கு. சாதாரண மக்களும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷேர் வாங்கி விற்று ப்ராஃபிட் பார்க்கணுன்னா மொபைல் அப்ளிகேஷன்லாம் வேணும்ல. அந்த மொபைல் அப்ளிகேஷன் எல்லாமே மொபைல் லான்ச் ஆனதுக்கப்புறம் தான் டெவலப் பண்ணியிருப்பாங்க. For example, India's most trusted trading பிளாட்ஃபார்ம்னா அது ஜெரோதா தான். ஜெரோதா தான் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அண்ட் டாப் மோஸ்டாகவும் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் டூ தௌசண்ட் நைனில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் ஆயிருக்கு. இந்த டைமில் தான் யூசர் ஃப்ரெண்ட்லியாக நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்லேயும் நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. முன்னாடி இருந்ததை விட இப்போ நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்குது. நம்ம கெயின் பண்ண நாலேஜை ட்ரையல் பார்க்குறதுக்கும் நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. எல்லாரும் பயப்படுற விஷயம் என்ன, இன்வெஸ்ட் பண்ணோன்னா லாஸ் ஆயிருமோ அப்படின்னு தான். பட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். எப்போ உங்களுக்கு பயம் போகுதோ, நீங்கள் லேர்ன் பண்ணதெல்லாம் போதும், நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா லாஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். லேர்னிங் எப்போவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ நீங்கள் கெயின் பண்ணுற இந்த நாலேஜ் லைஃப் லாங் சப்போர்ட் பண்ணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக பார்ட் டைம் ஜாப்ஸ் தேடுறீங்க. அப்படி தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. உங்கள் ஸ்டடீஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இதையும் அடிஷ்னலாக லேர்ன் பண்ணுங்கள். நீங்கள் ஜாப்க்கு போயிட்டு இன்கம் வரும்போது அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சோர்ஸாக இது இருக்கும். இன்கம் சோர்ஸாகவும் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் சோர்ஸாகவும் இருக்கும். இன்கம் சோர்ஸாக இருக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா, இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான். ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டாவே ப்ராஃபிட்ஸும் இருக்கும், லாஸும் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதில் லாஸை அவாய்ட் பண்ணலாம்.
இவ்வளோ தூரம் நான் சொல்கிறதுனால ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஏதோ பெரிய விஷயமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது டெய்லியும் உங்களை சுற்றி இருக்க விஷயத்த நீங்கள் அப்சர்வ் பண்ணுறது தான். நீங்கள் டெய்லியும் சாப்பிட்ற சாப்பாடு, ஸ்நாக்ஸு, இல்லை போடுற ட்ரெஸ்ஸு, காரு, பைக்கு, இல்லை அதோட ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி, அதோட ஷேர்ஸ், இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். நம்ம அதை தான் பை அண்ட் செல் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பேங்க்கில் நம்ம அமௌண்ட் சேவ் பண்ணி வைக்கிறதுனால பேங்க் ஓனர்ஸ்க்கு தான் அதில் ப்ராஃபிட் இருக்கும். ஆனால் அதே விஷயம் அந்த பேங்க்கோட ஷேரை நம்ம வாங்கி வச்சுருந்தோம்னா அவங்க டெவலப் ஆகும்போது நம்மளுக்கும் அதில் ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். இதை தான் நான் இங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகலாமா வேண்டாமா, செட் ஆகுமா ஆகாதான்னு கன்ஃபியூஷனில் இருந்தவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு கரெக்டான சஜஷனாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி மெயினாக அவாய்ட் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு பிகினர் ஸ்டாக் மார்க்கெட் உள்ளே வந்தோடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், thirty thousand and above salary வாங்குகிற ஒரு ஜாபுக்காக நம்ம ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்டத்தட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது one lakh and above profit எடுக்கணும், இல்லை ரொம்ப நாளைக்கு லாங் டேர்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மினிமம் ஒரு டூ இயர்ஸாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை லேர்ன் பண்ணிட்டு உள்ளே வந்தால் தான் லாஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் இன்னொரு விஷயம், தன் கையே தனக்குதவி. நீங்கள் லேர்ன் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வேறு யார்கிட்டையும் உங்கள் அமௌண்ட்டை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அவங்களால முடியும்னா உங்களாலையும் லேர்ன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஃபைனலி, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி மற்றவங்க சொல்கிறத யோசிக்காமல் நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். இதோடைய க்ரோத் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகுது, நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டான ஆப்ஷன் தானா அப்படின்னு நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு டெசிஷன் எடுங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எந்த மாதிரியான ஆப்ஸ் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அப்கமிங் வீடியோஸில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நவீன பிஎஸ் உலகம் எங்கள் சேனலில் வர அப்கமிங் வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸை பார்க்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஸ்டாக் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.